எப்பொழுதுமே எல்லா செயல்களையுமே நல்ல ஒரு குணவான்களா திகழக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமைய போகிறது? இதுவரைக்கும் நிறைய கஷ்டப்பட்டாச்சு, அந்த கஷ்டத்திலிருந்து விடுபட முடியுமா? இல்ல வரக்கூடிய புது வருஷத்துல இருந்து உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள்ல ஏதாவது மாற்றம் இருக்குமா? இப்ப இருக்கிற நிலை தொடருமா? இல்ல நல்ல ஒரு முன்னேற்றம் வருமா? இது பத்தின ஒரு கேள்வி சிம்மராசி அன்பர்கள் மனதில் ஓடிக்கிட்டே இருக்கும். உங்களோட மனதில் இருக்கும் அனைத்து கேள்விகளுக்குமே தெளிவான ஒரு விடை இந்த பதிவில் இருக்கும். பிறக்க போகும் புத்தாண்டு மற்றும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுக்கு என்ன மாதிரி அமைப்பு கொடுக்க போகுது, சாதகமா என்ன விஷயம் நடக்கும், பாதகமா என்ன வரும், பாதகமான விஷயத்திலிருந்து தப்பிக்க நீங்க என்ன செய்யணும், சாதகமான பயனை அடைய நீங்க மேற்கொள்ள வேண்டிய விஷயங்கள் என்ன, அது மட்டும் இல்லாம ஒரு சில எளிய பரிகாரம் மூலம் உங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தையும் அடைய முடியும். அதற்காக நீங்க பெரிய செலவெல்லாம் செய்ய தேவையில்லைங்க. உங்களோட கையில இருக்கும் ஒரு சிறிய பொருள் தான் உங்களோட வாழ்க்கையை மாத்த போகுது. அது என்ன விஷயம், இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி. சிம்மராசி சூரிய பகவான ராசி அதிபதியை கொண்டது. இந்த ராசியில மகம், பூரம், உத்திரம் மூன்று நட்சத்திரங்களும் அடங்கியிருக்கும். சூரிய பகவான ராசி அதிபதியை கொண்டுள்ள சிம்மராசி அன்பர்கள் எப்பொழுதுமே நல்ல ஒரு குணவான்களா இருப்பீங்க. உங்ககிட்ட ஒற்றுமை உணர்வு நிறைஞ்சிருக்கும். சக்தியை வெளிப்படுத்துறதும் மற்றவங்களுக்கு உதவும் மனப்பாங்கும் உங்ககிட்ட நிறையவே இருக்கும். உங்களை சுத்தி இருக்கக்கூடிய எல்லோரையுமே சந்தோஷமா நீங்க வச்சிருப்பீங்க. உறவினர்கள் மீதும் கூட நீங்க அதிகமா அன்பு காட்டுவீங்க. சாஸ்திர சம்பிரதாயத்தை மதிச்சு நடப்பீங்க. எப்பொழுதுமே எதிர்கால சிந்தனை உங்களுக்கு நிறையவே இருக்கும். பல லட்சியங்களை வகுத்து அதன்படி வாழக்கூடியவங்களா இருப்பீங்க. மத்தவங்களுக்கு எப்பொழுதுமே நல்ல ஒரு ஆலோசனைகளை அளிக்கக்கூடிய இடத்துல நீங்க இருப்பீங்க. பல நண்பர்கள் உங்களை சுத்தி இருப்பாங்க. எப்பொழுதுமே நீங்க கம்பீரமா காணப்படுவீங்க. மனதுல எவ்வளவு கவலை இருந்தாலுமே அதை எப்பொழுதுமே வெளியில காட்டிக்கவே மாட்டீங்க. யாரும் உங்களை பாவம் அப்படின்னு சொல்லக்கூடாது அப்படிங்கறதுல கவனமா இருப்பீங்க. அதே போல யாருக்கிட்டையும் போய் உதவின்னு கேட்டு நீங்க நிக்க மாட்டீங்க. அது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவங்க நம்மள ஏதாவது நினைச்சிருவாங்களா அப்படிங்கிற ஒரு சிந்தனை இருக்கும். ஆனா உங்ககிட்ட யாராச்சும் உதவின்னு வந்து கேட்டு நின்னா தயங்காம செய்யக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் நிறைந்த சிம்மராசி அன்பர்கள் மற்றும் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பூரம், உத்திரம், இந்த மகம் மூன்று நட்சத்திரக்காரங்களுமே உங்களோட வாழ்க்கையில் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் தீர ஒரு எளிய பரிகாரம் அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அது என்னன்னா, ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயம் சென்று ஒன்பது முறை வலம் வந்து சிவபெருமான வழிபாடு செய்யுங்க. உங்களோட வாழ்க்கையில் வர எப்பேற்பட்ட கஷ்டமா இருந்தாலும் சிவபெருமானின் அருள் இருந்தா போதும், முழுமையா நீங்கிடும். இந்த ஒரு எளிய பரிகாரம் உங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய முன்னேற்றத்தையே கொடுக்கும். அதை கூடிய விரைவில் நீங்களும் காண போறீங்க.
ஞாயிற்றுக்கிழமை தோறும் சிவபெருமானை ஒன்பது முறை வலம் வந்து வழிபடுவதன் மூலம் சிம்மராசி அன்பர்களுக்கு பல முன்னேற்றமான நிலை வரும். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. சிவபெருமானின் பரிபூரணமான அருளும் பெற்று சிம்மராசி அன்பர்கள் நலமுடன் வாழ வாழ்த்துக்களையும் இறைவனிடம் உங்களுக்காக நாங்க பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். சரி வாங்க, நாம இப்போ உங்களுக்கு இந்த மாதத்தின் கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, இந்த கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன, அதன் மூலம் உண்டாகக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கறத நாம முழுமையா விளக்கமா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல சனி மற்றும் ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, இந்த முக்கியமான கிரகங்களின் பயிற்சி இந்த மாதம் நடக்க போகுது. சனி பயிற்சி ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இந்த மாதத்துல ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி இது எல்லாமே நடக்க இருக்கு. இந்த மாதம் தொடக்கத்துல சிம்மராசி அன்பர்கள் இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்களா இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனையை சந்திச்சிருந்தாலும் சரி, இந்த மாத தொடக்கத்துல இருந்தே உங்களுக்கு உண்டாகக்கூடிய பலன்கள் எப்படி அமையுது அப்படின்றத பார்த்தா, ஒவ்வொரு கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பயிற்சி ஆகிறது வழக்கமா இருக்கு. கிரகங்களோட மாற்றம் பனிரெண்டு ராசிகளுக்குமே அதன் தாக்கத்தை கொடுக்கும். அந்த வகையில இந்த கிரகங்களோட நிலைகள் சிம்மராசி அன்பர்களுக்கு கொடுக்கக்கூடிய சுப பலன்கள் என்ன, அசுப பலன்கள் என்ன அப்படிங்கறத விரிவா பார்க்கலாம். சிம்மராசிக்கு இந்த மாதம் முழுமையா சொல்ல முடியாது, ஓரளவுக்கு சிறப்பா தான் இருக்கு. முதல் பதினைந்து நாட்கள் மனதுல குழப்பங்கள் நிறைஞ்சிருக்கும். உங்களோட ராசியிலிருந்து எட்டாம் இடத்துல பல கிரகங்கள் ஒன்றிணைந்து காணப்படுது. இது உங்களுக்கு பேராசையை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். பேராசை பெரு நஷ்டத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கறத தெள்ள தெளிவா தெரிஞ்சவங்க தான் நீங்க. அதனால இந்த பதினைந்து நாளும் கொஞ்சம் நீங்க கவனமா செயல்படணும். முதல் பதினைந்து நாட்களுமே உறவு, நட்பு அப்படின்னு யாரையுமே நம்பாதீங்க. அதுக்குன்னு வெறுக்கவும் செய்யாதீங்க. கண்மூடித்தனமா நம்புறதுல மட்டும் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் இறங்குறதுக்கு முன்னாடி யோசிச்சு செயல்படணும். மத்தவங்களை நம்பி வேலையை விடுறதோ இந்த மாதிரியான செயல்களை செஞ்சீங்கன்னா பெரிய பின்னடைவா போயிடும். அதனால உங்களோட பணியை முடிஞ்ச வரைக்கும் நீங்களா செய்யுங்க. முதலீடு சார்ந்த விஷயத்துல ரொம்பவுமே கவனமா இருக்கணும். பங்கு சந்தை, இந்த ஆன்லைன் ஆன்லைன்ல ஏதாவது பிசினஸ் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் கொஞ்சம் கவனமா செய்யணும். உங்களுக்கு அஷ்டம சனி தொடங்கி இருக்கு. இருந்தாலுமே அதை பத்தி பெருசா கவலைப்பட தேவையில்ல. ராகுவுடன் சனியும் இணைஞ்சிருக்காங்க. இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஏற்றம் இறக்கம் நிறைஞ்சுதான் இருக்கும்.
ராகு பெயர்ச்சி ஆகுற வரைக்கும் பெரிய அளவுக்கு பாதிப்பு எதுவும் இருக்காது. ஆனாலும் முதல் பதினைந்து நாட்கள் மட்டும் நீங்க எல்லா விஷயத்திலுமே கவனமாகவும் நிதானமாகவும் செயல்படுறது நன்மையா இருக்கும். இந்த யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி பிசினஸ் பெருசு பண்ணா நல்லா டெவலப் ஆகலாம் அப்படிங்கிற மாதிரி உங்ககிட்ட கருத்து சொல்லுவாங்க. அந்த கருத்தெல்லாம் ஏற்காதீங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கு அது சிறப்பா இல்லை. அதுவும் முதல் பதினைந்து நாட்கள் நீங்க ரொம்பவுமே கவனமா தான் இருக்கணும். கொஞ்சம் அசைஞ்சிங்கனாலும் பெரிய இழப்பை சந்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த சமூக வலைதளங்களை உபயோகம் செய்யும் பொழுது மிகவும் எச்சரிக்கையோடு பயன்படுத்தணும். புதிய முயற்சிகள் எதையும் செய்ய வேண்டாம். சிந்தனையில தெளிவு இருக்காது. அதனாலதான் மனம் அலைந்து பாய் அலைபாய்ந்துகிட்டே இருக்கும். மாத பிறகு மாத இறுதி உங்களுக்கு ராசிநாதன் சூரியன் உச்சம் சென்றிடுவார். அப்பொழுது உங்களோட சிந்தனை தெளிவடையும். அப்போ நீங்க என்ன விஷயத்தை மேற்கொண்டாலுமே நன்மை தாங்க. ஆனா அந்த நன்மையை பெறுவதுக்குள்ளதான் இந்த பதினைஞ்சு நாட்கள் உங்களுக்கு இருக்கு. அவ்வளவு சிரமங்களும் அவ்வளவு வேலைகளுமே. ரெண்டாவது வாரத்துக்கு பிறகு சூரிய பகவான் உச்சம் அடையிறதுனால உங்களுக்கு உங்களோட செயல்திறன்கள் எல்லாமே நல்லா இருக்கும். உங்களோட நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் மூலம் நல்ல ஆதாயமும் பெற முடியும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி மகிழ்ச்சி வரும். பணவரவு சீரா இருக்கும். உத்தியோகம் மற்றும் தொழில உயர்வு ஏற்படும். பெரிய லாபத்தவே நீங்க பெற முடியல அப்படின்னாலும் இந்த காலகட்டத்துல இப்ப இருக்கிற சூழ்நிலையை கடந்து செல்வதற்கு ஏதுவாக பல வாய்ப்புகள் வந்து சேரும். புதிய முதலீடுகள் லாபமும் கொடுக்கும். பெரிய அளவுல நஷ்டமெல்லாம் வராது. இந்த பயிற்சிகள் உங்களுக்கு எல்லா விஷயத்திலுமே நன்மையை கொடுக்கும். மாத இறுதி நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சிறப்பான யோகத்தை கொடுக்கக்கூடிய வகையில தான் அமைஞ்சிருக்கு. ஒவ்வொரு கிரகங்களுமே அதோட இடப்பெயர்ச்சியின் பொழுது ஒவ்வொரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொன்னோம். இது வரைக்கும் அந்த மாதிரியான தாக்கங்கள் அப்படிங்கிறது சிம்மராசி என்பவர்களுக்கு நிறையவே வந்திருக்கும். நிறைய கஷ்டம், துன்பம், எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலுமே நஷ்டம் அப்படிங்கிற மாதிரியான நிலை இருக்கும். ஆனா இந்த மாதம் நீங்க ஃபர்ஸ்ட் கவனமா இருந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களை அடிச்சுக்கவே ஆள் இல்லைன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் நீங்க தொட்டது எல்லாமே துலங்கும். செய்யற ஒவ்வொரு வேலையிலுமே நன்மை பிறக்கும், நல்லது உண்டாகும் சிம்மராசி அன்பர்களுக்கு. இந்த மாதம் எந்த ஒரு விஷயத்திலையுமே கவனமா தாங்க நீங்க இருக்கணும். இந்த சிம்மராசி அன்பர்களுக்கு கிரக மாற்றங்கள் பலவுமே ஏற்றம் இறக்கம் நிறைந்ததா இருந்தாலுமே மாத இறுதியில நீங்க செய்யற ஒவ்வொரு முயற்சிகளுமே நன்மையா முடியும். இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் எந்த ஒரு விஷயம் செய்யறதா இருந்தாலுமே கவனமா ஈடுபடுறது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். திட்டமிட்டு செயலாற்றுவது வெற்றியை பெற்றுத்தரும். இதன் மூலம் பண வரத்து சீரா இருக்கும். அதே நேரத்துல அதற்கேற்ற செலவுமே அவ்வப்போது வந்துகிட்டு இருக்கிற மாதிரிதான் இருக்கும்.
ஆனாலும் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். மனத்தில் துணிச்சல் அதிகரிக்கும். அதனால் எதை பத்தியுமே முன்பின் யோசிக்காம செயல்கள்ல இறங்கிடாதீங்க. தேவையற்ற இடமாற்றம் உண்டாகலாம். அதனால பணிகள்ல கவனமா இருங்க. பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதத்தும் குடும்பத்துல சுகமும் நிம்மதியும் உருவாகும். குடும்பத்திற்கு அதிகப்படியான வருமானம் வரும். கணவன் மனைவிக்கிடையே சகஜ நிலை வரும். குழந்தைகள் திறமையை கண்டு நீங்க ஆச்சரியப்பட போறீங்க. உறவினர் வருகை இருக்கும். எல்லார்கிட்டையுமே பேசும் பொழுது நிதானமா பேசுறது, உங்களோட செயல்கள்ல நிதானமா இருக்கிறது நன்மையை உண்டாக்கி கொடுக்கும். உத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவங்களுக்கு இந்த மாதம் தொழில் வியாபாரம் தொடர்பான பணிகள்ல கூடுதலா கவனம் செலுத்தி அவற்றை வெற்றிகரமா செய்து முடிக்கக்கூடிய யோகம் வரும். வியாபாரம் தொடர்பான பயணங்கள் லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேல் அதிகாரிகள் கொடுத்த வேலையை கவனமா செஞ்சா சிறப்பான பாராட்ட பெற முடியும். இந்த சிம்மராசி அன்பர்கள் ஞாயிற்றுக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் சிவபெருமான் ஆலயம் சென்று ஒன்பது முறை வலம் வந்து சிவபெருமானை வழிபடுவதன் மூலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் பெற முடியும். ஞாபகம் வச்சுக்கோங்க. என்ன சிம்மராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்க பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் குடும்பத்துல இருக்கிறவங்க சிம்மராசியா இருந்தா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, பார்த்து பயன்பெறட்டும். நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறவங்களா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற பதிவுகள் தொடர்ந்து நோட்டிபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையும் தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.